திருவாரூரில் இரவு முழுவதும் பெய்த கனமழையால் அரசு தாய் சேய் நல மருத்துவமனையில் தண்ணீர் புகுந்ததால் கர்ப்பிணிகள் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் இலக்கியாவிடம் கேட்கலாம். இலக்கியா, திருவாரூரில் பெய்த கனமழையால் அரசு மருத்துவமனையில் வெள்ள நீர் புகுந்திருக்கிறது. இதனால் அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன? மழைநீரை வெளியேற்ற என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? சொல்லுங்க.
திருவாரூர் மாவட்டத்தில் நேற்று மாலை முதல் பாத்தீங்கன்னா கனமழை பெய்து பெய்து வருகிறது. குறிப்பாக நேற்று இரவு வந்து விடிய விடிய தொடர்ந்து மழை வந்து பெஞ்சிட்டே இருந்தது. இந்த குறிப்பாக திருவாரூர், நன்னிலம், குடவாசல், வலங்கைமான், மன்னார்குடி, நீடாமங்கலம் உள்ளிட்ட பகுதிகள் அனைத்திலுமே வந்து இந்த மழை வந்து காணப்பட்டது. ஆஹ் இதுல வந்து அதிகபட்சமாக திருவாரூர்ல வந்து இருபத்தோரு சென்டிமீட்டரும், நன்னிலத்தில் பதினாறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரும், குடவாசல்ல பதிமூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரும் வந்து மழை பதிவாகி இருக்கிறது. ஆஹ் இந்த அதிகப்படியான இந்த மழையின் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று திருவாரூர் மாவட்டத்திற்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில இன்னைக்கு திருவாரூர் மாவட்டத்துல செயல்பட்டு இருக்கக்கூடிய நகர்ப்பகுதியில் விஜயபுரம் பகுதியில செயல்பட்டு இருக்கும் அரசு தாய்சேய் நல மருத்துவமனையில வந்து பாத்தீங்கன்னா அந்த மழைநீர் வந்து உள்ளே புகுந்திருக்குது. இதன் காரணமாக அங்கு அனுமதிக்கப்பட்டிருந்த கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் குழந்தைகள், அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் என சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தன. சுமார் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் வந்து அங்க சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில இந்த மழையின் காரணமாக மழைநீர் சுற்றுப்புறத்தில் உள்ள அனைத்திலும் சூழ்ந்திருக்குது. அது மட்டும் இல்லாம ஸ்கேன் சென்டர் மற்றும் அறுவை சிகிச்சை அறையிலும் வந்து தண்ணீர் புகுந்தது. சுமார் ஒரு அடி அளவுக்கு தண்ணீர் புகுந்ததுனால இதை தடுக்க தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக முன்னெச்சரிக்கையாக முதல் கட்டமாக அங்கு சிகிச்சை பெற்று வந்த கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகளை வந்து திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து மாற்றி அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தட உடனடியாக அங்கு வந்து மின்சாரமும் வந்து துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த நைட்டு பெஞ்ச இந்த மழையின் காரணமாக நன்னிலம் பகுதியில் கூடிய அதம்பா ஊராட்சியில வந்து ஆஹ் ஒத்த வீடு கிராமத்தை சேர்ந்தவர் வந்து ஆஹ் தற்காலிகமா மின்சார இதுல பணியாற்றி வருகிறாரு. ஆஹ் இவர் வீட்டுல தூங்கிட்டு இருக்கும் போது நைட்டு வீட்டு சுவர் வந்து இடிந்து விழுந்தது. இதுல வந்து அவருடைய மகள் மோனிஷா ஆஹ் வயது ஒன்பது சம்பவ இடத்துல இன்று வந்து உயிரிழந்தார். மேலும் அங்கு ப அருகில படுத்திருந்த மகன் வந்து மோகன்தாஸ் பன்னெண்டு வயது. இவங்க இவங்க இவங்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் சிகிச்சைக்காக திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த மடம் மழையானது தொடர்ந்து நீடிக்கப்பட்டிருந்தால் மேலும் சம்பா மற்றும் தாளடி பயிர்களும் பாதிக்கக்கூடிய சூழ்நிலையில் காணப்படுகிறது. சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி இலக்கியா.